Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Shiva டெக்ஸ்டைல்ஸுங்க. நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட் தாங்க இந்த ஷாப் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம இவங்களோட raw silk saree collections தாங்க பார்க்க போகிறது. நிறைய சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க, அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸு. சாரியோட ப்ரைஸ் பாருங்கள், 800 ருபீஸ் தாங்க. நல்ல ஒரு க்ரீன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. With copper and silver zari மாதிரி புட்டா மாதிரி கொடுத்துருக்குங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது சாரியோட பல்லு பாருங்கள். ரன்னிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த ப்ளவுஸு சாரீ எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு ப்ளூ ஷேட்லான ஒரு சாரீங்க. 1550ஓடது உங்களுக்கு 1230 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அழகாக இருக்குது. இது வந்து காப்பர் ஜெரி மாதிரி கொடுத்துருக்குங்க. இது சாரியோட பல்லு. ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன் பாருங்கள், ஒரு க்ரீன் ஷேடில் கொடுத்துருக்காங்க வித் பிங்க் ஜெரிங்க. 1200ஓட சாரீ உங்களுக்கு 950 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக வந்து பிங்க் ஜெரி கொடுத்துருக்குங்க. இது சாரியோட ப்ளவுஸுங்க. சாரியோட பல்லு தாங்க இது. நெக்ஸ்ட் இது பாருங்கள், நல்ல ஒரு பீட்ரூட் ஷேடிலான ஒரு சாரீங்க. 800 ருபீஸ் தாங்க இந்த சாரியோட ப்ரைஸு. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு கலெக்ஷனு. இது சாரியோட ப்ளவுஸுங்க. சாரீ எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நல்ல ஆனியன் ஷேடிலான ஒரு சாரீ தாங்க. இதோட ப்ரைஸ் பாருங்கள், 1230 ருபீஸ் வருதுங்க. அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன் பார்க்குறதுக்கு. இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பல்லு. இது சாரியோட ப்ளவுஸுங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு நேவி ப்ளூ ஷேடில் வந்து உங்களுக்கு காப்பர் ஜெரி சாரீ தாங்க. அழகாக இருக்குது. இதுவும் 1230 ருபீஸ் தாங்க ப்ரைஸு. எல்லாமே வந்து வித் ப்ளவுஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. ஃபுல்லாக வந்து காப்பர் ஜெரினால அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது சாரியோட பல்லு தாங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சாரீ மாடல்லே கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் இதுவும் வந்து நல்ல ஒரு ப்ளூ ஷேட்லான ஒரு சாரீங்க வித் காப்பர் ஜெரி கொடுத்துருக்காங்க. 1230 ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் நல்ல பாட்டில் க்ரீன் கலர்லான சாரீ தாங்க. 1230 ருபீஸுங்க இதோட ப்ரைஸ். அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இது சாரியோட பல்லு. சாரியோட பல்லு மோஸ்ட்லி வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குங்க. இது சாரியோட ப்ளவுஸுங்க. கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ரைஸ்க்கு அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸுங்க. ஒரு பார்ட்டி வேராக கூட நீங்கள் இந்த சாரீ யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு பேபி பிங்க் கலர்லான ஒரு சாரீ தாங்க. இதுவும் சூப்பராக இருக்குது. பிங்க் அண்ட் சில்வர் ஜெரி மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த சாரீக்கு. 1230 ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. இந்த சாரீ பாருங்கள், நல்ல டார்க் பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. 1050 ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. இதில் வந்து லைட் கோல்டன் ஜெரி கலர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்லா சஃபயர் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. With silver zari and pink zari மாதிரி கொடுத்துருக்குங்க இந்த சாரீக்கு. சூப்பராக இருக்குது இதுவும் பார்க்குறதுக்கு. இது சாரியோட பல்லு. சாரீ ஆல் ஓவர் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குங்க. சேம் அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், நல்ல ஒரு எல்லோ ஷேட், மஸ்டர்ட் எல்லோ ஷேடில் கொடுத்துருக்குங்க இந்த சாரீ. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 1050 ருபீஸ் வருதுங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ரெட் ஷேட்லான சாரீ தாங்க. 1230 ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸ். அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதும் வந்து உங்களுக்கு ரா சில்க்லேயே வந்து டிஜிட்டல் பிரிண்டட் சாரீ தாங்க. சூப்பராக இருக்குது இதுவும் பார்க்குறதுக்கு. 1550 ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. இதுலேயும் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி வந்து லைட் கலர்ஸ் தாங்க. இது சாரியோட பல்லு. ப்ளவுஸ் சூப்பராக இருக்குங்க இந்த சாரியோட பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குது. 1550 தான் இதோடைய ப்ரைஸு. பாருங்கள், அழகான ஒரு கலெக்ஷனுங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க, ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. இதுதான் ப்ளவுஸுங்க. நம்ம Shiva Textiles வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷனும் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாமே வந்து உங்களுக்கு இப்போ டிஜிட்டல் பிரிண்டட் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.